Allahu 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 Allah Allahu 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 Allah Allahu Allahu Allah.
என் பேர் Daniel Haqiqatjou. Iran தான் என் பூர்வீகம். அமெரிக்காவில் உள்ள டெக்சாஸில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். ஹக்கீகத்ஜூ அப்படிங்கிறது கூட பாரசீக பெயர் தான். ஹக் அப்படின்னா உண்மை, சத்தியம்னு அர்த்தம். அரபிலேயும் இந்த வார்த்தை இருக்குது. ஜூ அப்படின்னா தேடுபவன் அப்படின்னு அர்த்தம். என் பேருக்கு உண்மையை தேடுபவன் அப்படின்னு அர்த்தம். இஸ்லாத்தை என் பெற்றோர்கள் மதசார்பற்ற கண்ணோட்டத்தில் தான் பார்த்தாங்க. இஸ்லாம் தான் முழு வாழ்வையும் தீர்மானிக்கிற கருத்தியல் அப்படிங்கிற பார்வையெல்லாம் அவங்களுக்கு இல்லை. நானும் அப்படி தான் வளர்ந்தேன். ஹை ஸ்கூல், காலேஜ் அப்படின்னு நான் படிக்க போகும்போது தான் இஸ்லாமிய விழிப்புணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு. நான் யார், வாழ்க்கைக்கான நோக்கம் என்ன, நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற கேள்விலாம் எனக்கு ஏற்பட்டுச்சு. அப்புறம் இஸ்லாத்தை முறையாக பின்பற்ற ஆரம்பித்தேன். அந்த சமயத்தில் இஸ்லாம் தொடர்பான பல்வேறு சந்தேகம் எனக்கு ஏற்பட்டுச்சு. சில விஷயங்கள் என் அறிவுக்கே புலப்படாதது போல இல்லை தப்புன்னுலாம் தோணுச்சு. ஏன் பெண்கள் மட்டும் ஹிஜாப் அணியணும், அரசாங்கத்தையும் மதத்தையும் ஏன் கலக்கணும் அப்படிங்கிற எளிய விவகாரங்கள் கூட எனக்கு குழப்பமாக தெரிஞ்சிச்சு. ஜனநாயகம், மனித உரிமைகள்னு உலகமே பூஜிக்கின்ற இந்த விஷயங்கள்லாம் ஏன் இஸ்லாமிய மூல ஆதாரங்களில் இல்லைன்னு கூட யோசிச்சிருக்கேன். ஒரு கட்டத்தில் எனக்கு வரும் அதே சந்தேகம்தான் என்னை போல இருக்கக்கூடிய மற்ற முஸ்லீம்களுக்கும் ஏற்படுது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இஸ்லாத்தை பற்றி முஸ்லீம் அல்லாதவங்க கேட்குற கேள்விக்கும் சில முஸ்லீம்களுக்கு தோன்றும் சந்தேகத்துக்கும் ஒருவித ஒப்புமை இருக்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இது தற்செயலானதா அல்லது இப்படியான குழப்பங்கள் உருப்பெற வேறு உறுதியான மூலம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா மேலை நாட்டு தத்துவம் தான் இது எல்லாத்துக்கும் ரூட் காஸாக இருக்குது. மேற்கத்திய தத்துவவியலாளர்களாலும் அங்கு தோன்றிய கருத்தாக்கங்களாலும் தொடர்ச்சியாக இஸ்லாமும் முஸ்லீம் சமூகங்களும் தாக்கப்பட்டு வந்திருக்கு. காலனிய செயல் திட்டத்தோட ஒரு முக்கியமான பகுதியாக இது இருந்திருக்கு. காலனிய செயல் திட்டம் அப்படிங்கிறது ஒரு நாட்டை ஆக்கிரமிச்சு மக்களை கொல்றது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நுட்பமாக செயல்படக்கூடியது. காலனிய மேலாதிக்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய நலன் விரும்பிகளாக காலனியவாதிகளை கருதுறதுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய தத்துவார்த்த அடிப்படைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். நாத்திகம், தாராளவாதம், மதச்சார்பின்மைவாதம், பெண்ணியவாதம் போன்ற கருத்து நிலைகள்லாம் முஸ்லீம் உலகை ஆக்கிரமிக்கவும் இஸ்லாத்தை தாக்கவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு, இன்னும் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வெஸ்ட்டில் வாழக்கூடிய ஒரு முஸ்லீம் குரானை திறந்து ஓதுறதா இருந்தால் அதில் ஏகப்பட்ட சந்தேகம் எழக்கூடிய சூழல் உருவாகியிருக்கு. உதாரணத்துக்கு சுலைமான், தாவூத் அலை இஸ்லாம் அவங்களாம் நபிமார்களாக மட்டுமின்றி அரசர்களாகவும் இருந்திருக்காங்க. இதை வாசிக்கும் போது ஒருவருக்கு மன்னராட்சிங்கிறது அடிப்படையிலேயே அநீதியானது இல்லையா, மக்கள் பிரதிநிதித்துவம் தான் அங்கே இல்லையே, ஜனநாயகம் இல்லையே போன்ற சந்தேகம்லாம் எழலாம். இறைவனால் வழிகாட்ட அனுப்பப்பட்டவர்கள் எப்படி மன்னராக இருக்க முடியும் அப்படின்னு தோணலாம். இறைவன் ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிற ஒரு ஆணை முதல்ல படைக்கணும், பெண்ணை ஏன் முதல்ல படைக்கலை அப்படிங்கிற சந்தேகம்லாம் எழும். குரான் தப்சீர் வகுப்பெடுக்கிறவங்க கூட சில பகுதிகளை மற்றவர்களுக்கு கற்பிக்காமையே கடந்து போகிறத நீங்கள் பார்க்க முடியும். காரணம், சில வசனங்கள் குழப்பத்துக்கு வழிவகுக்கலாம் அப்படின்னு அவங்க கருதுறாங்க. பேரறிஞர்களான குர்துபி, தபரி, இப்னு கசீர் போன்றோரின் விளக்க உரைகளை படிப்பது குழப்பங்களை ஏற்படுத்துமா? இப்படியே இது தொடர்ந்தா அடுத்தடுத்த தலைமுறைக்கு தீன் சரியான விதத்தில் போய் சேருமா? ஆரம்பத்தில் ஜிஹாது, பெண்ணுரிமை, அடிமை முறை போன்ற இஸ்லாத்தினுடைய சில அம்சங்களை புரிஞ்சு கொள்ள முடியாமல் திணறி இருக்கேன். ஏன் இஸ்லாம் அடிமை முறையை கண்டிக்கலை? நபிகள் நாயகம் ஏன் அடிமைகளை வச்சுருந்தாங்க? ஃபிக்கு நூல்களில் அடிமை முறை தொடர்பான விதிமுறைகள்லாம் இருக்கிறது சரியா அப்படிங்கிற சந்தேகம்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நவயுக முஸ்லீம்களுக்கு எழலாம். இப்படியான விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு நோன்பு, தொழுகை அப்படின்னு இஸ்லாத்தை கடைபிடிக்கிறது நல்லதுன்னு கூட சிலர் எண்ணக்கூடும். இன்னும் சில பேருக்கு இதெல்லாம் யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு சந்தேகம் இருக்கலாம். ஆனால் இந்த சந்தேகத்தெல்லாம் உரிய விதத்தில் எதிர்கொள்ளலைன்னா இதெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ள ஒரு புற்றுநோயை போல உருவாகிரும். உதாரணத்துக்கு நீங்கள் மேக்ஸ் கிளாஸில் இருக்கிறதா வச்சுப்போம். வகுத்தல் உங்களுக்கு சொல்லித்தராங்க. அது எதுக்குன்னே தெரியாமல், அதோடைய பயன்பாடும் புரியாமல் அந்த முறைகளை கற்றுக்கிட்டு அதை நீங்கள் கண்மூடித்தனமாக ஃபாலோ பண்ணுறீங்க. வகுத்தலில் எதிர்கொள்ளக்கூடிய இதே சிக்கலை பெருக்கல்லையும் அல்ஜிப்ராலையும் இன்ன பிறவற்றிலையும் நீங்கள் எதிர்கொண்டால் என்ன நடக்கும்? மேக்ஸையே நீங்கள் வெறுத்துட மாட்டீங்களா? இஸ்லாமிய விவகாரங்களில் இதே போல் தான் நடக்குது. ஆக ஒரு விஷயம் உங்கள் அறிவுக்கு புலப்படலை அப்படிங்கிற போது அதை கடந்து போவது நல்ல தேர்வு கிடையாது. சஹாபாக்களும் சலஃபுகளும் இஸ்லாத்தை இறைவனிடமிருந்து வந்ததாக உளப்பூர்வமாக நம்பினாங்க. இதுதான் சத்தியம் அப்படிங்கிறதுலையும் எதுவும் இதற்கு நிகரில்லை அப்படிங்கிறதுலையும் அவங்க ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. எந்த குழப்பமும் அவங்கள்ட்ட இல்லை. வானத்திலேருந்து ஒரு பெரிய வைரம் அவங்க கண்ணு முன்னாடி இறங்குனதா அவங்க உணர்ந்தாங்க. அப்படிதான் அவங்க இஸ்லாத்தை பார்த்தாங்க. அதனால தான் அவங்க இஸ்லாத்தை ரொம்ப உளப்பூர்வமாக ஃபாலோ பண்ணாங்க. நற்செயல்கள் புரியறதுக்கு அதுவே அவங்களுக்கு ஆர்வமூட்டக்கூடியதாக அமைஞ்சிச்சு. இன்னைக்கு ஜனநாயகம், முதலாளித்துவம், தாராளவாதம் போன்றவற்றிலையும் கூட பயனடைய நிறைய இருக்குதுன்னு சில பேர் கருதுறாங்க. சில விஷயங்கள்ல இஸ்லாத்தை விட இதெல்லாம் சிறந்ததா இருக்குதே அப்படின்னு கூட சிலருக்கு தோணுது. அவங்களுக்கெல்லாம் பத்தோடு பதினொன்று தான் இஸ்லாம். இஸ்லாம் தொடர்பான நவீன காலத்தில் எழக்கூடிய சந்தேகங்களை நம்ம உரிய விதத்தில் கையாளுறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னே நான் சொல்லுவேன். பலதார மணம், சொத்து பங்கீடு முதலான பல்வேறு விவகாரங்கள் குறித்து மற்றவங்களுக்கு நாம் பதிலளிக்க முற்படுறோம். ஆனால் உண்மையிலேயே இது மாதிரியான கேள்விலாம் முடிவில்லாமல் வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த கேள்வியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட முறைமையிலிருந்தும் மூலத்திலிருந்து தான் வருது. அதுக்கு நாமும் முறை சார்ந்து பதிலளிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஒவ்வொரு கேள்வியையும் தனித்தனியாக நம்ம எதிர்கொண்டா அதுக்கு முடிவே இல்லை. நாம் வேரையும் மூலத்தையும் சரியாக இனங்கண்டு அதை உரிய விதத்தில் எதிர்கொள்ள கற்றுக்கணும். ஒருத்தனுக்கு மீன் பிடிக்க தெரிலனா மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்போம்ல, அந்த மாதிரி தான் இந்த வகுப்போடைய நோக்கமும். இப்போ நான் ஒரு படம் காட்டுறேன், அந்த படத்தை நல்லா உத்து பாருங்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து இதை பேசலாம்.
இந்த படம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தெரிஞ்சிருக்கும். சிலருக்கு இது வெறும் கிறுக்கலாக தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு ஏதோ வரைபடம் போல தெரிஞ்சிருக்கலாம், வேறு சிலருக்கு வேற மாதிரி ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் திரும்பவும் பாருங்க, இதில் இருக்கிறது ஒரு மாடு. மொத பார்வையில் நீங்கள் பார்க்கும்போது இது தெரியாது. அதோட ஒவ்வொரு பகுதியும் தனித்தனியாக பார்த்து நீங்கள் குழப்பமாவீங்க. ஆனால் அதில் இருக்கிறது என்ன அப்படின்னு நான் சொன்ன பிறகு அதை நீங்கள் இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு மாடு மட்டுமே உங்கள் கண்ணுக்கு தெரியும். விட தெரியறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த படத்தை பார்த்த விதத்தில் இனி வாழ்நாள் முழுக்க உங்களால் இந்த படத்தை பார்க்க முடியாது. இந்த உதாரணத்தை இஸ்லாத்துக்கு பொருத்தி பார்க்கலாம். இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு பகுதியையும் தனித்தனியே பார்த்து புரிஞ்சிக்க நம்ம முயற்சி செய்கிறோம். இது சரியான அணுகுமுறையே கிடையாது. இஸ்லாத்தை முழுமையாக அணுகாமல் தனித்தனியே அணுகிறதே இஸ்லாத்தை பற்றின தவறான கருத்துக்கள் தோன்ற காரணமாக அமைஞ்சிரும். உதாரணத்துக்கு குருடர்கள் யானையை தொட்டு பார்த்து கதை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி முழுமையாக இஸ்லாத்தினுடைய கண்ணோட்டங்களை நம்ம விளங்கிக்கிட்டோம்னா இஸ்லாம் குறித்த குழப்பங்களும் சந்தேகங்களும் தவறான கருத்துக்களும் நமக்கு தோணாது.
يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا.